குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
எஸ்ஐஆர்ன்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து வாக்கு தீவிர பரிசோதனைன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்காங்க. பிஎல்ஓஸ் இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கும் வந்தாங்க. ரெண்டு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஃபார்மில் ஒரு ஃபார்ம் நாங்கள் வச்சுக்கணும், ஒரு ஃபார்ம் அவங்களுக்கு ஃபில் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இந்த ஃபார்ம் மிஸ் ஆகிடுச்சுன்னா திரும்பியும் ஃபார்ம் இல்லை, உங்களோட லிஸ்ட்டில் வந்து உங்கள் பேர் ஆட் ஆகாது அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இது ஒரு விதத்தில் ஓகே, இன்னொரு விதத்தில் குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. நாங்கள் ஃபார்ம் பத்திரமா வச்சுக்கணும், அது கரெக்டு தான். பட் ஏதோ ஒன்று மிஸ் ஆகிடுச்சுன்னா ஃபார்ம் திரும்பி இல்லை அப்படின்னு ஒரு த்ரெட்டும் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று என்னென்னா, என் பக்கத்தில் நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க, எல்லோரும் வேலைக்கு போயிடுறாங்க. வரவங்களே ஒம்பது மணிக்கு மேலே தான் வராங்க. அதுக்குள்ளே எல்லோரும் வெளில போயிடுறோம். எப்படி வந்து இதை வந்து வெரிஃபை பண்ணி எப்படி ஃபார்ம் வாங்கிட்டு போவாங்க, எந்த டைமில் வருவாங்க? ஏன்னா சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாம் வேலை முடிஞ்சு வரதுக்கே எட்டு மணி ஆகிடும். அதுக்குள்ளே இவங்களுக்கு டியூட்டி முடிஞ்சு போயிடுவாங்க. எந்த டைம் வருவாங்க, மீட் பண்ணுவாங்க அப்படின்னு தெரில. ஒரு வேளை கவர்மெண்ட் வந்து இதை ஆலோசனை செஞ்சு காலையில் ஆறு மணிக்கே வரவங்களை வந்து ஃபார்மை கொடுத்து கொடுத்துட்டு போக சொல்லி அதை பண்ண சொன்னால் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும்.
இப்போ வர அதிகாரிகள் உங்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க? ஃபார்மில் விளக்கங்கள் எப்படி நல்லா தராங்களா?
வர அதிகாரிகள் நல்லா தான் பண்ணுறாங்க. அதிகாரிகள் மேலே எந்த இதுவும் இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் தான் ஆரம்பித்தாங்கன்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட வந்தாங்க. ரெண்டு ஃபார்ம் கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கே தெரியல ரெண்டு ஃபார்ம் கொடுக்கணுமா ஒரு ஃபார்ம் கொடுக்கணுமான்னு. இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து வந்து ஒரு ஃபார்மை வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க போல், ஒரு ஃபார்ம் மட்டும் கொடுங்க, ஒரு ஃபார்மை வந்து திரும்பியும் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னும் அவங்க அதிகாரிகள் மேலே எந்த குழப்பமும் இல்லை. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இன்னும் ப்ராப்பராக வரணுமா என்ன அப்படின்றது தெரியல.
இந்த நவீன காலத்தில் இன்னமும் ஃபார்மு மொபைல் டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருச்சு. ஆனால் இன்னமும் ஃபார்ம் கொடுத்து இவங்க இது பண்ணுறது எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இப்போ பா அதுதான் நான் சொல்கிறேன். இந்த பேப்பர் கிழிஞ்சு போனாலோ இல்லை பேப்பரில் ஏதோ தவறி விழுந்தாலோ நம்ம வந்து வாக்காளர் அடையாள அட்டையில் நம்ம பேர் வராது அப்படின்றாங்க. இது வந்து எந்த அளவுக்கு வந்து இதாகும்? என் வீட்லேயே சின்ன பையன்லாம் இருக்கான், தெரியாமல் எடுத்து கிழிச்சிட்டான் அப்படின்னாலே இது உடனேலாம் கொடுக்க முடியாது. இதில் வந்து நம்மளோட ஆதார் கார்டு நம்பர் இல்லாமல் நம்ம பேரண்ட்ஸோட ஆதார் கார்டு நம்பரு இதெல்லாம் கொடுக்குற பட்சத்தில் இது உடனே கொடுக்க முடியாது. அவங்களோட டேட்டாவும் நம்ம வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்குறனால டைம் எடுக்கும். அப்போ இந்த ஃபார்ம் இப்படி ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா அடையாள அட்டையே வராது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டத்துக்குரிய ஒரு இது. இன்னொன்று, இது ஆப் மூலியமாக பண்ணியிருக்கலாம். இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து இன்டர்நெட்டில் வர்றதுனால ஒரு ஆப்லேயோ இதுலேயோ நீங்கள் என்ரோல்மெண்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லலாம். இது இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றது எனக்கு ஒன்றும் தெரியல. இங்கே நிறைய பேர் சிட்டிக்குள்ளே அவுட் ஆஃப் இந்தியாவில் தான் இருக்காங்க. அவங்களோட வாக்காளர் ஃபார்ம்ஸ் எல்லாம் எப்படி கொடுப்பாங்க, யார் கையெழுத்து போடுவாங்க, என்ன ஏதுன்றது தெரியல.
இப்போ இன்றைக்கி அதிகாரிகள்லாம் வந்திருக்கிறாங்க. வந்து பார்த்துட்டு ஒவ்வொரு வீடாக போய் பார்க்குறாங்க. அதில் வந்து என்னென்னா நிறையா பேர் இப்போ இதில் வந்து அவங்களுக்கு புதுசாக என்ன கிடைக்குதுன்னா, யார் யார் இப்போ சமீபத்தில் இறந்தாங்களோ அந்த லிஸ்ட்டெல்லாம் நிறையா பேர் உள்ளது வெளியே வருது ஒன்று. அப்புறம் வந்து இப்போ தொண்ணூறு வயசில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா ஆதார் எடுங்க, அவங்களுடைய நம்பர் எடுங்கன்னு சொல்கிறாங்க. அது அந்த அளவுக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கள்ட்ட எல்லார்ட்டையும் ஃபார்மை கொடுத்துட்டு தான் வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் போய் ஃபார்மை கொடுக்குறாங்க. அந்த ஃபார்ம் கொடுத்து ரிட்டர்ன் வாங்குறது ரெண்டு நாள் கழித்து வாரோம், இது எல்லாமே ஃபுல்லாக பண்ணிங்க அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுதான் உண்மை. மற்றபடி இதில் வந்து என்னென்னு கேட்டால் வீட்டுக்கு வீடுங்கும்போது எல்லாருமே ஒரு சலிப்பாக தான் எதிர்பார்க்குறாங்க. என்ன ஃபார்மு, ஏன் இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க.
இப்போ தேர்தல் நெருங்கி வருது, இந்த டயத்தில் இது மாதிரி அர்ஜெண்ட்டாக பண்ணுறது எப்படி?
ஆ ஆ அதில் வந்து எப்படின்னா சார், ப பழைய ஓட்டு தான் வந்திருக்குது, பழைய ஓட்டு லிஸ்ட்டு தான் வந்திருக்கு. இப்போ அவங்க குடும்பத்தில் வந்து எங்கள் பையனுக்கு புதுசாக பண்ணியிருக்கோம், ஓட்டு இருக்கா அப்படிங்க, ஓட்டு அந்த ஸ்லிப்பில் இருக்கான்னு கேட்டால் அதில் இல்லை. ஏன்னா அது வந்து இப்போ புதுசாக போட்டவங்களுக்கு யாருக்குமே இல்லை, பழைய ஆளுகளுக்கு மட்டும்தான் அந்த ஸ்லிப்பு வந்திருக்குது. அதில் வந்து என்னென்னா இதுதான் ஒன்று. இப்போ அதில் இப்போ வர்றதில் இறந்து போனவங்களுடைய லிஸ்ட்டுகள் அதிகமாக அவங்களுக்கு கிடைக்குது. ஆள் இல்லாததுக்கு அவங்க கண்டுபிடிச்சி கண்டுபிடிக்கலாம். சமீபத்தில் இறந்தவங்களேருந்து எல்லாருமே லிஸ்ட்டு கிடைக்கும். ஆனால் இது ஒரு சில வழி வழியில் பார்த்தீங்கன்னா அது வரவேற்பு இருக்குது மக்கள்கிட்ட.
ரெண்டு ஃபார்ம் தராங்க. அதில் ஒரு ஃபார்ம் நாங்கள் வச்சுட்டா மறு இன்னொரு ஃபார்ம் கண்டிப்பாக வச்சுக்கணுங்கிறாங்க. சப்போஸ் மிஸ் ஆனால் நாங்கள் எப்படி என்ன பண்ண முடியும்?
இந்த ஸ்கீமை வந்து எப்படி பார்க்குறீங்க? இந்த மாதிரி வீடு வீடாக வந்து கவர்மெண்ட்லேருந்து வந்து வீடு வீடாக வந்து வாங்குறாங்க, உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் வாங்குறாங்க, இது எப்படி பார்க்குறீங்க?
ம் ம் ம்
உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா?
இல்லை, இதுக்கு முன்னாடி கேம்ப் போட்டு ஒரே
ம்
இங்கே வந்துட்டு இங்கே அந்த
நாளில் அங்கேயே ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்து வந்துடுவீங்க. இந்த
ம்
ஏரியாவில் உள்ளவங்க ஒரு ஆள் சொல்ல மாட்டாங்க.
மாதிரி வீட்டில் கொடுக்குறது எப்படி இருக்குது உங்களுக்கு?
வீட்டில் கொடுக்குறதா ரெண்டு ஃபார்மில் ஒரு ஃபார்ம் கண்டிப்பாக வச்சுக்கணுங்கிறாங்களே, அது முடியாதுல்ல. ஒரு ஃபார்ம் கரெக்டாக வச்சுக்கணுன்னு சொல்ல முடியாதுல்ல எல்லாம்.
ஏரியாவில் ப பழக்கப்பட்டவங்கன்னா டக்குன்னு இப்போ ஒரு பத்து வீடு வரைக்கும் பார்த்துட்டோம்.
ஒரு சரி.
எங்கள் வீடு தேடி வந்து ஃபார்ம் கொடுக்குறதுலாம் கொஞ்சம் கஷ்டம். கேம்ப்பு போட்டு இது பண்ணாங்கனாக்கா எங்களுக்கு அதுதான் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப லாங்லேருந்து வர்றது, வேறு டிஸ்ட்ரிக்லேருந்து வர்றதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதனால் எங்களுக்கு வந்து இந்த கேம்ப்பு போட்டு பண்ணுறது தான் எங்களுக்கு பெஸ்ட்டுன்னு தோணுது.